சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மலேசியாவில் பிரம்மாண்டமாக இப்போ நடந்து சில நாட்களே ஆகிப்போச்சு. நம்ம லேட்டாக வந்து பேசுகிறோம். ஆடியோ லான்ச்சு அங்கே அஜித்தை பற்றிலாம் பேசியிருக்காப்புல. அதுவும் நம்ம நண்பர்னு பேசியிருக்காரு, என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லி அவர் பேசலை, நம்ம நண்பர் அஜித் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. அதை நீங்கள் பார்த்தீங்களா எப்படி சார்?
சரி, மலேசியா பார்த்தேன், நிறைய கூட்டங்கள் இருந்து. ஏன்னா மலேசியா எப்பவுமே என்டர்டெயின்மெண்ட் உலகம், அவங்க எல்லாமே வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் வேணும்னு எல்லா சினிமா நடிகருக்கும் போவாங்க. எம்ஜிஆர்லாம் போகும்போது ஷூட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிராஃபிக்கெல்லாம் நடந்து லீவ் விட்ட கதையெல்லாம் அது ஒரு பெரிய கதைகள்லாம் இருக்குது. ஆனால் இது ஒன்றும் பெரிய இது இல்லை. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, அஜித்தும் வந்து அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறார் அப்படின்னு சொல்லி தான் அது விளம்பரப்படுத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. அதனுடைய பின்னணி தான் இவர் என்னுடைய நண்பர் அஜித் அப்படின்னு சொல்லி இது ஒரு மன்னிப்பு மாதிரி அஜித் கிட்ட வாங்கின சொல்லியிருப்பாரோ அப்படின்னு என்னுடைய புரிதலாக இருந்தது.
சார் அப்போ அதனால தான் அவ்வளோ கூட்டம் வந்ததா சார் நீங்கள் சொல்லுங்க
ஆமாம், அதுதான் சொன்னாங்க. அவங்க டிக்கெட்லாம் கொடுக்கும்போது அஜித்தும் வந்து கலந்து கொள்கிறார், அதுதான் அவருடைய நண்பர் அப்படின்ற மாதிரி ஒரு ஹிடன் இது மாதிரி நினைச்சாங்க. சினிமா ப்ரோக்ராமில் அஜித் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமோ, ஏன்னா இது அரசியல் பேசக்கூடாதுன்னு அந்த மலேசிய அரசாங்கம் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அப்போ அஜித் வரக்கூடிய இருக்கும்னு அந்த மக்களும் நம்பினாங்க. ஆனால் அது வரலை, அது அது அப்படியே போயிடுச்சு. மக்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமும் இருந்தது. கொஞ்சம் பேர் வந்தாங்க, என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க.
சார்? அது எப்படி சார் அஜித் வந்தாருன்னு சொல்லி எப்படி சார் டிக்கெட் எடுத்துருப்பாங்க? இது நீங்கள் சொல்கிறது நான் புதுசாக இருக்குது சார். அது
ஏங்க, ஜனநாயகம் படம் ரிலீஸ் அந்த டீசர் வெளியிடும்போதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி அஜித் அங்கே தான் இருந்தார். டெய்லி டிவியில் மீடியாவில் வந்து அவருடைய பேர் அங்கே இருக்காரு இங்கே இருக்கிறாருன்னு சொல்லி மக்கள் நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த டைமில் தான் இவர் வராரு. இவர் வந்து அந்த ஆர்கனைசர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அஜித்தும் வந்து கலந்து கொள்கிறார் அப்படின்றாங்க. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை நம்புற மாதிரி மலேசிய கவர்மெண்ட்டு இங்கே அரசியலுக்கு இடமில்லைன்னு கரெக்டாக சொல்லிட்டாங்க. அப்போ எல்லாரும் என்ன நினைச்சாங்க, ஓ கண்டிப்பாக அஜித் வருவார், ஏன்னா அஜித் அங்கே தான் இருக்கிறார் இருந்தார். இன்னும் கூட பார்த்தீங்கன்னா அவர் பாலி போனதா சொல்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி நடந்த அன்றைக்கி முன்னாடி தான் பாலி ஹைலாண்டுக்கு போனதா சில தகவல் சொல்கிறாங்க. ஸோ அதனால் அஜித் வராருன்னு எல்லாம் நம்பி தான் எவ்வளோ டிக்கெட்டு ரெண்டு லட்சம் மூணு லட்சம்லாம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அஜித்துக்கு ஒரு பிக் ஃபேன் இருக்கிற இடம் வந்து எப்படின்னா அந்த மலேசியா. ஸோ அதை இவர் கேபிட்டலைஸ் பண்ணிட்டாரு. ஆனால் அதில் நிறைய பேர் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தாங்க, எனக்கு எழுபத்தஞ்சாயிரம் தான், அதில் கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஏன்னா எழுபத்தஞ்சி எழுபத்தஞ்சி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஊரில் எவன் செத்தாலும் இருபது லட்சம் ரூபாயில போயிடலாம். அங்கே அப்படி இல்லை, ஒரு கோடி ரெண்டு கோடி தரணும். அங்கே அரசாங்கமே கஜானாவில் பணம் இல்லாமல் போயிடும். அதனால் மலேசியன் கவர்மெண்ட் வெரி ஸ்ட்ரிக்டாக எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணணுமோ அவ்வளோக்கு பண்ணாங்க. அது நம்ம மீடியா வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒன்றரை லட்சம் பேர் வந்தாங்க, ரெண்டு லட்சம் பேர் சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க. ஆனால் உண்மை என்னன்னா அஜித்தை நோக்கி வந்த ஒரு கூட்டம் தான் மலேசியாவில். ஏன்னா அஜித்தோட இது வந்து பெரிய கூட்டம் இருக்கிற இடம். ஸோ அது
சார் அப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தா அது இது ஒரு ஸ்கேம் மாதிரி தான் சார் இருக்குது. அப்போது அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா அஜித்தும் விஜயும் ஒன்றா இருக்கிற மாதிரிலாம் ஏஐ தான் அப்போது கிராஃபிக்ஸ்லாம் பண்ணி இது மாதிரி தான் வந்து அங்கே ஃபேன்ஸ்லாம் ஏமாற்றிருக்காங்களா சார்?
ஆமாங்க, அந்த லோக்கல் ஸ்பான்சர் வந்து இது மாதிரி நிறைய பேருக்கு அந்த ஊடகத்திலையும் ஏ எல்லாம் போட்டாங்க, அவரும் இவரும் ஒன்றா சேர்ற மாதிரி போகிற மாதிரி எல்லாம் பண்ணாங்க. ஒரு ஒரு காலகட்டத்தில் என்னாச்சுன்னா மக்களுக்கு அஜித் இல்லைன்னு தெரியும். அந்த இல்லைன்னு தெரியும் போது தான் அவர் என்ன பண்ணார், ஒரு டான்ஸ் ஆடுறாரு. அந்த டான்ஸ் ஆடி அந்த அந்த மக்களுடைய அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி கொண்டு போயிடுறாரு, ஒரு என்டர்டைன்மெண்ட் பேஸில் கொண்டு போறாரு. ஆனால் மக்கள் வந்து ரொம்ப கோபமாக இருந்தாங்கன்னு நிறைய பேர் சொன்னாங்க, வரவே இல்லையே அப்படின்னு. அதனுடைய பின்னணி தான் இவர் டான்ஸ் ஆனது.
சார் இது மாதிரி வந்து விஜய்க்கு தெரியுமா சார் அஜித் அங்கே வராருன்னு சொல்லி டிக்கெட் விற்ற விஷயங்கள்லாம் விஜய்க்கு தெரியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
ஏன்னா லோக்கல் ஸ்பான்சர் வந்து சொல்ல மாட்டான். ஏன்னா அவங்க இத்தனை எத்தனையோ கோடி ரூபாய் போட்டு இவரை கூப்பிட்டு போகிறான் தனி ஃப்ளைட்டில் அது இதுன்னு சொல்லி. பட் ஆனால் இதோட பின்னணி இருக்கும். ஆனால் அவர் அங்கே போன உடனே இவருக்கு தெரிஞ்சிருக்கு, கண்டிப்பாக தெரிஞ்சு இல்லாமல் இருந்தால் எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, முன்னணி நடிகர்லாம் இருக்காங்க, யாரையுமே பேசாமல், ஏன் ரஜினிகாந்தை கூட பேசியிருக்கலாம், யாருமே பேசாமல் அஜித்தை மட்டும் பேசுனது காரணம்னா அஜித்தோட பேரில் டிக்கெட்கள் விற்கப்பட்டது அங்கே. அதுதான் அதை மறைக்கிறதுக்கு தான் அவர் இப்படி பேசினார்.
சார் இப்போது விஜய் அவர்கள் எங்கே போனாலுமே வந்து ஒரு கூட்டம் மாசாக வந்து சேருது. இந்த karur சம்பவம் கூட வந்து பார்த்தோம்னா திமுக அப்படின்னு தான் வந்து சம்பவம் வந்து சொல்லப்படுது. யார் அவங்க தவெக சைடு. இந்த ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை வந்து தள்ளி விட்டவங்களும் அவங்க தான் அப்படின்னு அது எப்படி சார் பார்க்குறது?
சரி, நான் வந்து நேர்மையாக சொல்கிறேன், அவர் சிங்கப்பூர்ல இங்கே வராரு, வந்துட்டு ஒரு மனுஷனை தள்ளி விட்டா எப்படி விழுவான், தள்ளி விட்டு எழுந்துக்கும் போது எப்படி விழுவான்னு ரொம்ப க்ளோஸாக பாருங்க. இவர் கண்டிப்பாக நல்ல ஃபுல் மப்பில் வந்தார், நல்லா தண்ணி அடிச்சுட்டு வந்திருப்பாரு. அந்த இதுதான் கீழே விழுறாரு. நீங்கள் நல்லா பாருங்க, இன்னும் கூட போய் பாருங்க, கீழே உழறாரு. எப்படி விழுறாருன்னா அந்த கீழே ஏதோ ஒரு ஸ்டெப் இருக்குன்னு நான் அதை புரிந்து கொள்கிறேன். அதை தெரியாமல் நேராக விழுறாரு. விழுந்த உடனே எப்படி ஒருத்தன் ஒன்றுமே சுய சிந்தனை இல்லாதவன் எப்படி இருப்பானோ அதே மாதிரி அவர் எல்லாம் தூக்குறாங்க. தூக்கி அப்படியே கொண்டு போய் காரில் போடுறாங்க. ஸோ அதனால் இதுக்கெல்லாம் திமுகலாம் சொல்ல வேணாம். ஏன்ப்பா திமுக சொல்ல ஆயிரத்தி எட்டு இருக்குது, தள்ளி விட்டாரு, மேலே அந்த பசங்களை நிற்க வச்சாங்க, அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத இது. திமுக அதுக்கெல்லாம் தேவையில்லை. திமுகவுக்கும் நிறைய வச்சுருக்காங்க. இப்போ அவங்க பாருங்க, இப்போ அடுத்து என்ன கேட்பாங்க, உன் பொண்டாட்டி எங்க, உன் புள்ள எங்கன்னு கேட்க ஆரம்பிப்பான். திமுகவுக்கு இதெல்லாம் சொல்லி தரணுமா? அதெல்லாம் அவங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் தள்ளி விட்டுலாம் அரசியல், சின்ன அரசியல் பண்ணாது திமுக, என்னுடைய கருத்து பிரகாரம்.
சார் இப்போ நீங்கள் அவங்க மனைவி மகளை பற்றி சொல்ல, அதான் பசங்களை பற்றி சொல்லும் போது அந்த ஃபங்க்ஷனில் வந்து அவங்க கடைசி படம்ன்றாங்க, ஆனால் அவங்களாம் வந்து கலந்துக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க
உண்மையிலே அவர் குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு தான் சொன்னாங்க. அதாவது அந்த அம்மா வந்து அவங்க லண்டனை நோக்கி போ போனதாகவும் தன்னுடைய பிள்ளையை பேசக்கூடாம சொல்றது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்து இது அரசியல் எல்லாம் நம்ம பேசக்கூடாதுன்றதுனால நம்ம டச் பண்ணல இது வரைக்கும். ஓகே, நம்ம அவருடைய சொந்த பிரச்சனை நம்ம போகக்கூடாது, ஏதாவது அரசியலில் பேசலாம். ஆனால் இதெல்லாம் வந்து உண்மையிலே இருக்குது. அதனுடைய பின்னணி தான் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா முன்னிலைப்படுத்துறாரு. இதில் அப்பா அம்மாவை இது வரைக்கும் முன்னிலைப்படுத்துறதே கிடையாது. இப்போ வந்து சந்திரசேகர் வராரு, கட்டி பிடிக்கிறாரு, அம்மாவை பார்க்குறாரு. ஸோ இதெல்லாம் என்னன்னா ஒரு பேட்ச் போயிடுச்சு. அவருடைய தன்னுடைய மனைவியும் தன் மகனும் அவரை விட்டு போயிட்டாங்க. இப்போ அடுத்து என்னன்னா இவர் சந்திரசேகர் வந்து தம் மகனாச்சே போகிற பாதை சரியில்லைன்னு கொண்டு வந்து தான் நான் உணர்கிறேன்.
சார். இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தா அவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதை மீறி அரசியல் தேவையா சார் அவருக்கு?
தேவையே இல்லை. இவருக்கு பணம் இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்போ நம்ம ரஜினி சொன்ன மாதிரி காலையில் ரெண்டு பெக்கு, மதியானம் ரெண்டு பெக்கு, நாலு பெக்கு ப்ளூ லேபிள் என்னமோ ஒரு லேபிளை குடிச்சிட்டு போகிறேன். அதை புரிஞ்சு தான் அவர் போயிட்டார். அரசியல வேணாம் ஒன்றும் வேணான்னு அந்த மாதிரி நிலைமைக்கு இவர் கூட போவார். இந்த எலெக்ஷனை வந்து எல்லாம் ஒரு பெரிய மாயையாக வச்சுருக்காங்க. பசங்கள்லாம் வராங்க போகிறாங்க, இது வந்து ஓட் பேங்காக வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் கடைசியில் போகும்போது இவர் இன்னொரு ரஜினி ஆவார் தமிழ்நாட்டில்.
சார், இப்போ திடீர்னு வந்து CBI விசாரணை வந்து பார்த்தோன்னா aadhav arjuna, நிர்மல்குமார், புசிலாம் வந்து கூப்பிட்டுருக்காங்க. என்ன சார் ஏதாவது நடந்தது உங்களுக்கு தெரியுமா சார்?
சரி, இப்போ என்னென்னா அவங்க வந்து ஒரு டைம் சொல்லியிருக்காங்க, போலீஸு சொல்லியிருக்கு, அந்த இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க ஏன் லேட் பண்ணாங்க, அந்த லேட் பண்ணதுக்கான என்ன காரணம் அப்படின்னு அவங்க எடுக்கிறாங்க. இப்போ என்ன, எனக்கு தெரிஞ்சு CBI சேட்டலைட் இமேஜஸ்லாம் வாங்கிச்சு. நம்ம இப்போ நிறைய சேட்டலைட்லாம் நம்ம பறக்குது, எல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ இவங்க சொல்கிறதுக்கும் அதுக்கும் சில விஷயங்களில் முரண்படுகிற மாதிரி தெரியுது. அதனால தான் இதை வந்து ஒரு அனுதாப அலைக்காக போட்டாரோ அப்படின்ற கோணத்தில் இப்போ CBI விசாரிக்குது. அதுதான் எனக்கு தெரிந்த தகவல்.
சார், CBI சொல்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் சரியாக வந்து ஆர்கனைஸ் பண்ணல, கூட்டத்தை அதிகமாக வந்து சேர்த்துட்டுங்க அப்படின்னு தான் வந்து சொல்லுது. மறுபடியும் வந்து வெளியில் வந்து நிர்மல்குமார் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு, இந்த சம்பவம் எப்படி நடந்ததுன்னு தெரியுமா, இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும். மறுபடியும் அவங்க வந்து திமுக மீது தானே சார் பழி சுமத்துறாங்க.
ஏன்னா அரசியல் இருக்காங்க, அவங்க இதை சொன்னாதான் அவங்கள அடுத்தடுத்து நம்புறதுக்கான ஒரு வாய்ப்பா அதை பயன்படுத்துறாங்க. திமுகவும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை சொல்லவே இல்லை. அவங்க இப்போ முதல்ல விசாரணை கமிஷன் அனுப்பிச்சது, அருணா ஜெகதீசனை கொண்டு வந்தாங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள் என்னாச்சுன்னா திமுக மேல நிறைய சந்தேக பார்வை வந்தது. அதுக்கப்புறம் அவங்க அதை பத்தி சொல்லலை. சிபிஐக்கும் நிறைய அவங்க வந்து முடியாதுன்னு தான் சொன்னாங்க. ஸோ அதனால என்னன்னா அந்த அட்வான்டேஜை இவர் விஜயோட கட்சி எடுக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்சு சேட்டலைட் இமேஜஸ் வரப்போகுது. அந்த சேட்டலைட் இமேஜஸையும் அவர் ஏன் லேட்டா வந்தாரு, அவர் அவருடைய இது என்ன போ போச்சு, இதெல்லாம் வந்து CBI விசாரிக்கும் போது உண்மையான குற்றவாளி யாரு, ஏன் நடந்ததுன்னா தெரிய வரும்.
சார், இப்போ விஜயும் விசாரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா சார்?
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். இப்ப என்னன்னா அதை கொஞ்சம் அவங்களும் ரொம்ப நிறைய கேள்வி கேட்டதாகவும் அவங்க நினைச்சது அரை மணி நேரத்துல முடியணும்னு அந்த மாதிரிலாம் நடக்கல. ரொம்ப நேரம் வந்து இன்ச் பை இன்ச்சா அவங்க வந்து புலனாய்வு தொடர்ந்து இருக்காங்க. கண்டிப்பா விஜய் வந்து போவாரு. ஏன்னா அந்த சேட்டலைட்ல எடுத்த படங்கள்லாம் இப்பதான் அவங்க அதை நோக்கி போறாங்க. இவர் ஏன் வரல, இவர் யார்கிட்ட பேசினாரு, எதுக்காக இது. ஸோ கண்டிப்பா விஜய் CBI கிட்ட போகணும்.
சார், இப்போது இனிமேல் எது நடந்தாலுமே வந்து அவங்க திமுக நோக்கி தான் அந்த தவெக போகுமா சார்? எந்த அசம்பாவிதம் நடந்தாலும் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும்.
அவங்க அரசியல் இருக்காங்க. இப்போ அவர் என்ன சொன்னா, எனக்கும் திமுகவுக்கு தான் வந்து இது போட்டி நடக்குதுன்னு சொன்னாரு. அதனுடைய பின்னணியே முன்னணியை கூட நம்ம பேசியிருக்கோம். அவருக்கு காசுக்காக போனாருன்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதை வந்து அவங்க இன்ச் பண்றதுக்காக அப்படியே போய் அவர் அவர் அதை தான் பண்ண முடியும். வேற எந்த கட்சியும் பண்ண முடியாது. இவர் இந்த பக்கம் வரவே முடியாது. ஏன்னா பிஜேபி பக்கம் இந்த அதிமுக பக்கம்லாம் வரவே முடியாது. ஏன்னா அவருக்கு தெரியாது, அரசியல் தெரிஞ்சாதானே. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு சிம்பிளான விஷயத்தை திமுக கூட இருக்கிறாங்க தான்.
கருத்துக்களுக்கு நன்றிங்க சார்.
நன்றி.